السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في معنى الحديث: كل شراب أسكر فهو حرام. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி வல்லல் கோமானை போற்றி ஒளிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ உடைய நாளில மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூடியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையிலே நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ஜுமாதல் உஹ்ரா என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் குளிர்ச்சியான மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய இரண்டாவது வார காலத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மாதத்தினுடைய புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு மகத்துவமான அவனுடைய புறத்திலிருந்து ரூஹை கொடுத்து அந்த உயிரின் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை வாழ்வாதாரங்களை தந்ததோடு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் தந்து வாழச் செய்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா நமக்கு தந்த இந்த நிஅமத்துகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு வினாடியும் நினைத்து பார்த்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றியுள்ள அடியார்களாக நாம் இருப்பதற்கு நம்மால் முடிந்த அளவு என்பதை விட நம்மை விட நம்முடைய உடல் உழைப்புகள், நம்முடைய சிரமங்கள் அனைத்தையும் தாண்டி அல்லாஹ்விற்கு நான் உண்மையான விசுவாசியாக, உண்மையான அடியானாக நான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு செயல்படுவது ஒவ்வொரு மனிதனின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த உணர்வுதான் அல்லாஹ்வை எல்லா காலகட்டங்களிலும் நம்முடைய எஜமானனாக நாம் நினைத்து செயல்படுவதற்கு அது உந்து சக்தியாக நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட உந்து சக்தியின் மூலமாகத்தான் இந்த உலகில் அல்லாஹு தஆலா எதையெல்லாம் நமக்கு ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றானோ அதை நாம் செயல்படுத்துவதற்கும், அல்லாஹு தஆலா நமக்கு இந்த உலகத்தில் எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ இதையெல்லாம் நீங்கள் தவிர்ந்து கொண்டுதான் வாழ வேண்டும் என்று நமக்கு தடுத்திருக்கின்றானோ அதை விட்டும் நாம் தவிர்ந்து கொண்டு வாழ்வதற்கும் அந்த உந்து சக்தி தான் நமக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக நமக்கு இருக்கும். அந்த வகையில முஃமினாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் அல்லாஹினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர, நம்முடைய மன இச்சைக்காக வேண்டி, நம்முடைய சுயநலத்திற்காக வேண்டி, இந்த உலகாதாயத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹினுடைய வரம்புகளை ஒரு துளி அளவு நாம் கடந்து சென்றாலும் அது அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்களாக நாம் கணிக்கப்படுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் இருக்கின்ற போது, யா அல்லாஹ், நான் உனக்கு உண்மையான முஃமினாக வாழ்ந்திருக்கின்றேன், நீ எங்களுக்கு தந்த அருட்கொடையான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும், அதுபோல நீ எங்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய அற்புதமான குர்ஆனையும் நாங்கள் ஏற்று அதன்படி நடந்து அதை ஓதி அதை விளங்கி எல்லா வகையிலும் நாங்கள் அமல் செய்தவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு ரோல் மாடலாக, எங்களுக்கு முன்மாதிரியாக உன்னுடைய ஹபீபான எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டி வகுத்து தந்த அந்த வாழ்க்கையை தான் நாங்கள் பின்பற்றியவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் உறுதியாக நாம் சொல்லக்கூடிய அமைப்பில், துணிச்சலாக நாம் சொல்லக்கூடிய அமைப்பில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு விஷயங்களும் எல்லாமே நமக்கு அல்லாஹ்வினுடைய வரம்பை மீறி நடக்கக்கூடிய அளவிற்கு தான் நமக்கு தூண்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், நாம் தூங்கிக் கொண்டு இருக்கின்ற போது கூட நம்முடைய இரத்தத்தில் அந்த அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட அந்த ஹராமான விஷயம் நம்முடைய உடலில் ஊடுருவி செல்வதற்கு அது வழிவகுத்துவிடும். அந்த அளவிற்கு இப்போது உள்ள உலக சூழலில் ஹராம் என்பது எல்லா வகையிலும் எல்லா முடுக்குகளிலும் நம்முடைய உடலில் ஓடக்கூடிய இரத்த நாளங்களிலும் அது கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது ஒன்று நம்மை அறிந்தே நம்மிடத்தில் வந்து விடுகிறது, இன்னொன்று நம்மை அறியாமலும் நம்மிடத்தில் வந்து விடுகிறது, இன்னொன்று அதுதான் முக்கியமான விஷயம், நாம் முரண்டு பிடித்து வரட்டு வாதம் அதை பிடித்து வீணான வாதங்கள் நாம் புரிந்து அந்த ஹராமான விஷயத்தை ஹலாலானதாக நாம் ஆக்கி அதை செயல்படுத்தி காட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இது மிக மோசமான ஒரு சூழல் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் அதை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா நமக்கு அன்பாக கூறி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்லாமு என்கின்ற அந்த ஆயத்தினுடைய தொடரில் மதுபானம், சூதாட்டம், அதுபோல ஹராமான விஷயங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அத்துணையும் உங்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதை நீங்கள் தவிர்த்து கொண்டு வாழுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதுதான் நீங்கள் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இல்லை என்று சொன்னால் ஹராமில் மூழ்கி ஹராமிலேயே திளைத்தவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் அழிந்துவிடும். நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எந்த ஒரு காரணத்தை சொல்லியும் உங்களால் தப்பிவிட முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புறம் நம்முடைய வழிபாட்டு தலங்களான மஸ்ஜிதுகள் அனைத்தையும் இடிக்கப்பட்டு கொண்டு இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு புறம் அதற்கான எல்லா விஷயங்களும் இன்று தடை செய்யப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு உத்தரவும் நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இன்னொரு புறம் நம்முடைய முஸ்லிம் மக்களிடையே, அதிலும் குறிப்பாக இளைய சமுதாயத்தினரிடையே போதை பொருள் உடைய விஷயத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. போதை பொருளில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள், அதை வியாபாரமாகவோ அல்லது அதை தொழிலாகவோ அல்லது மற்ற ஏதாவது விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய அமைப்பிலோ இன்றைக்கு அதை எடுத்து செயல்படக்கூடியவர்களுடைய பட்டியலை நீங்கள் பார்த்தால் அதில் மிகவும் அதிகமான சதவிகிதம் முஸ்லிம் மக்களாகத்தான் அதில் இருக்கிறார்கள் என்று நமக்கு செய்தி வருகிறது. இது நாம் எல்லாம் அறிந்த ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு நாளும் பத்திரிகை உடைய அந்த பேப்பர்களிலே நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், இந்த உலகம்தான் நமக்கு நிச்சயம், நாளை மறுமை என்பது அது போய் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு துணிச்சல் நம்மிடத்தில் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் நம்மை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் உடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் இன்றைக்கு எடுபட்டு போய்விட்டது. அல்லாஹ்வா, அவனை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு துணிச்சலான ஒரு தைரியம் நம்மிடத்தில் வந்துவிட்டது. ஒன்றை மட்டும் நாம் நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஹராமான விஷயத்தை நாம் செய்தாலும் அதில் நமக்கு உடனடியாக தண்டனை கிடைக்காமல் இருக்கிறது என்பதற்கான உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தினர்களாக நாம் இருக்கிறோம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குர்ஆன் மஜீத் நமக்கு வேதமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டினுடைய அடிப்படை தான் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு ஹராமான விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் அந்த ஹராமான விஷயத்திற்கான தண்டனை நமக்கு உடனடியாக தரப்படாமல் இருப்பதற்கான காரணம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம முழுமையாக நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா என்னவோ தெரியல, இன்னைக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டாலும் சரி, அல்லது மற்ற விஷயங்கள் மற்ற நேரங்கள் அவங்க மீது நீங்க ஸலவாத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை ஒரு சடங்காக நினைத்து கொண்டு அதை நம்முடைய மார்க்கத்தினுடைய ஒரு நன்மைக்குரிய ஒரு காரியம் என்பதாக மட்டும் நாம் நினைத்துக் கொண்டு அதை செய்யாமலேயே நாம் போய்விடுகிறோம். அதை செய்வதற்கு கூட மிகப்பெரிய ஒரு வாதங்கள் எல்லாம் புரிந்து இப்படியெல்லாம் செய்ய வேண்டுமா, அப்படியெல்லாம் அவர்கள் செய்தார்களா, இப்படியெல்லாம் இவர்கள் செய்தார்களா என்று கேள்விகள் தான் நம்மிடத்தில் வருகிறதே தவிர, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்துதான் நம்மை இன்னைக்கு காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை கூட நம்முடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நம்மிடத்தில் இருப்பதே கிடையாது. இவ்வளவு அநியாயங்கள், இவ்வளவு ஹராமான விஷயங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வினாடியுமே நாம் மூழ்கியவர்களாக அதை செயல்படுத்தி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு காதில் நமக்கு விழுகிறது, ஹராமான விஷயம் நம்ம செய்கிறோம், அதை தடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று ஒரு காதில் நமக்கு விழுகிறது. ஆனால் அந்த விழுந்த அந்த விஷயங்களை உள்ளத்தில் இறக்கி நம்முடைய அமல்களாக வெளிப்படுத்துகிறோமா என்று பார்த்தால் கட்டாயமாக கிடையாது. இன்னொரு காதில் அதை காற்றாக நாம் அனுப்பிவிட்டு நம்முடைய வேலை என்ன என்று நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டி விட்டான், ஹராமான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், ஹராமான விஷயங்களுக்கு உதவி புரியக்கூடியவர்கள், ஹராமான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், ஹராமான விஷயத்தில் தூண்டுதலாக இருக்கக்கூடியவர்கள், ஹராமான விஷயத்திற்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள். வெறுமனே நம்முடைய கண் பார்வையில் அவர்களுடைய விஷயத்தை பார்த்து இன்னைக்கு ஹராமான விஷயங்கள் செய்கிறவர்கள் தான் நன்றாக வாழ்கிறார்கள், இன்னைக்கு ஹராமான விஷயத்தை செய்யக்கூடியவன் தான் நல்ல வசதியோடு வாழக்கூடியவனாக இருக்கிறான், நல்ல சந்தோஷமாக இருக்கின்றான், அவன் நினைத்தது போல அவன் வாழக்கூடியவனாக இருக்கின்றான் என்று வெளிப்படையான வாழ்க்கையை பார்த்து நாம் மயங்கிக் கொண்டு அதைத்தான் உண்மை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த உலகமே உண்மை அல்ல. இந்த உலகமே நமக்கு வந்து போகக்கூடிய போக்குவரத்துக்கான இடம் என்பதை எந்த ஒரு முஃமினும் அவனுடைய உள்ளத்தில் பதித்து விட்டால் இது போன்ற அந்த ஹராமான விஷயங்களில் மூழ்குவதற்கு கூட அவன் தயங்கக்கூடியவனாக இருப்பான். ஹராமான விஷயத்தை செய்வதற்கு உண்டான அந்த எண்ணத்தை கூட அவனுடைய உள்ளத்தில் வர வைக்க மாட்டான். ஆனால் அந்த விஷயம் என்னவோ, நம்முடைய உள்ளத்தில் இந்த உலகம்தான் நமக்கு நிச்சயமானது, நாளை மறுமை என்பது நமக்கு கிடையாது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த உலகம் என்பது நமக்கு நிச்சயம் அல்ல, இது வந்து போகக்கூடிய இடம். நாளை மறுமைதான் நமக்கு உண்மையான நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழப்போகிற இடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த உலகத்தில் வாழ்கிற போதே நீங்கள் நிச்சயமாக்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற அர்த்தத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராமுன். போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து பானமும் அது ஹராமாக தடுக்கப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த விஷயத்தை சொல்கிற போது சபையில் இருக்கக்கூடிய சஹாபாக்களில் ஒருவர் எழுந்திருத்து கேட்டார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து பானமும் ஹராம் என்று சொல்கின்றீர்கள் அல்லவா? அந்த போதை ஏற்படுத்தக்கூடிய பானங்களில் ஒரு சொட்டு நம்முடைய வாய் வழியாக நம்முடைய வயிற்றுக்கு போய்விட்டாலும் அதுவும் ஹராமா? அதுவும் நமக்கு தடுக்கப்பட்டதா? அதுவும் நமக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்துமா? அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்களாக அது கணிக்கப்படுவோமா என்று கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சொட்டு என்ன, அந்த ஒரு சொட்டினுடைய ஒரு துளி அளவு உங்களுடைய வாயிலிருந்து உங்களுடைய வயிற்றுக்கு போய்விட்டாலும் அதுவும் தடுக்கப்பட்டதுதான், ஹராமான விஷயத்தை நீங்கள் செய்துவிட்டீர்கள் என்பதாக அது பொருள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஒரு சொட்டு அது நம்முடைய உள்ளத்தில் போய்விட்டாலும் நம்முடைய உடலில் போய்விட்டாலும் அது நமக்கு ஹராம் தான். ஆனால் நாம இன்னைக்கு சாதாரணமாக இளைஞர்களுக்கு இடையே ஒரு விதமான பேச்சு நிலவி கொண்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, பீர் என்று சொல்லப்படக்கூடிய இன்றைக்கு சாதாரணமாக எல்லா குளிர்பானங்களிலும் விற்கக்கூடிய இடத்திலேயே இன்றைக்கு சாதாரணமாக ஃப்ரீசர்லயே வச்சிருக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக குடிக்கக்கூடிய அந்த ரஸ்னா சர்பத்து, ரோஸ் மில்க்கு இது போன்ற பானங்கள் குடிக்கக்கூடிய அந்த இடத்திலேயே இந்த பீர் பாட்டிலையும் வைத்திருக்கின்றார்கள். அந்த பீர் பாட்டில நம்ம குடிச்சோம்னு சொன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்குலாம் போதை அப்படியே தள்ளாடுற மாதிரி உள்ள போதெல்லாம் இல்லை, அது சும்மா உள்ளத்தை வந்து அப்படியே உடலை வந்து உற்சாகமா வைத்துக் கொள்வதற்கு அது வந்து கொடுக்கப்படுது, அது அந்த அளவுக்குலாம் போதை ஏற்படுத்தாது என்று சொல்லி நம்முடைய இளைஞர்களை, இளைய சமுதாயத்தை இன்றைக்கு அதை குடிக்க வைத்து இன்றைக்கு எதில் கொண்டு வந்து நிற்க வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கஞ்சா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட, தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தடுக்கப்பட்ட இன்றைக்கு எல்லா வகையிலும் அது வந்து விட்டது. இன்றைக்கு அதை வியாபாரம் செய்வதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும் என்று துணிச்சலாக இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய அந்த சன்னிதானத்தில் நிழலே கிடைக்காத அந்த நாளில் 7 நபர்களுக்கு மட்டும் நிழல் கிடைக்கும். அந்த 7 நபர்களில் ஒருவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஷாபுன் ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வினுடைய வணக்க வழிபாட்டில் திளைத்து இருக்கக்கூடிய வாலிபர், அவரும் நாளைக்கு நிழலே கிடைக்காத அந்த நாளில் அல்லாஹ்வினுடைய தரப்பிலிருந்து அவருக்கு மட்டும் நிழல் தரப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு இளைஞரை நம்மால் பார்க்க முடியுமா என்று பார்த்தால் இது இன்றைக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களை அப்படி உருவாக்கி காட்டினார்கள். ஆயிரம் ஆயிரம் நபர்களை. ஹஜ்ரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் திறந்து பாருங்கள். இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தங்களுடைய உயிரை இளமையிலேயே அவர்கள் தருவதற்கு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த விதமாக அவர்கள் முன்வந்தார்கள் என்று வரலாற்று ஏடு உங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றுவித்த எல்லா விதமான சமுதாயம், சஹாபாக்களுடைய சமுதாயம் அப்படித்தான் உருவாகக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் திறந்து பாருங்கள். இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி எவ்வளவு பெரிய ஒரு அர்ப்பணிப்பை அவர்கள் வெளிப்படுத்தி காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லா இளைஞர்களுக்கும் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ரத் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு விதமான ஒரு பேணுதலாக அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஹராமான விஷயங்களை கண்ணில் பார்ப்பது கூட ஒரு முஃமினான இளைஞனுக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லி ஹஜ்ரத் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், கண்ணில் பார்ப்பது கூட தடைங்க. இன்றைக்கு அதை வாங்கி நாம் விற்கக்கூடிய அமைப்பில் நாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், நாளைய தலைமுறையினர் எப்படி உருவாகி இருப்பார்கள் என்பதை இந்த காலகட்டத்திலே நாம் நினைத்து பார்த்தோம் என்றால் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் இருக்கின்றோம் என்பதை நன்றாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் தான் இன்று உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டி விட்டார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராமும், போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தும் அது எந்த வகையிலாக இருந்தாலும் சரி. சில நேரம் இப்படியும் ஆகின்றது, பேரித்தம்பழத்தை தண்ணீர் ஊற வைத்து, தண்ணீர்ல ஊற வச்சு அதை ஒரு வாரம் 10 நாள் கழித்ததற்கு பிறகு அந்த ஒரு தண்ணீரை குடிக்கின்றார்கள். அதுக்கு ஒரு ஆதாரமாக இன்றைக்கு எதை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலேயே நபீது தம்ரு என்று ஒன்று இருந்தது. பேரித்தம்பழத்தை போட்டு ஊற வச்ச தண்ணியை குடிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னு ஆதாரத்தை வேற அவங்க சொல்லிக்கிட்டு 10 நாள் 15 நாள் கழித்து அதை குடிக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், நபீது தம்ரு என்று ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு நாள் இரண்டு நாள், ஒரு நாள் இரண்டு நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழிகளில் தெளிவாக ஹதீஸுடைய விரிவுரையாளர்களும் நமக்கு அதை தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் ஊற வைத்த அந்த தண்ணீரை தான் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் குடித்து வரக்கூடியவர்களாக அதை சுன்னத்தான நடைமுறையாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே 4 நாட்கள் தாண்டி ஊற வைத்த பேரித்தம்பழம் ஊற வைத்த அந்த தண்ணீரை குடிப்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதுவும் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி விட்டார்கள், பேரித்தம்பழமாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த பழமாக இருக்கட்டும், திராட்சை பழமாக எந்த பழமாக இருக்கட்டும், எதை வைத்து நீங்கள் போதை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு ஹராமாக இருக்கிறது என்று சொன்னதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சஹாபாக்கள் இப்படி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அதிகமா போதை ஏற்படுத்தினா தானே அது ஹராமு, கொஞ்சமா போதை ஏற்படுத்தினா அது ஹராமு இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னாங்க, மா அஸ்கர கதீருஹு ஃபகலீலுஹு ஹராம், கொஞ்சமா இருந்தாலும் அதுவும் ஹராம் தான், அதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ்வின் மூலம் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய அறிவை மழுங்கடித்து விடும், நம்முடைய உள்ளத்தினுடைய உணர்வை மழுங்கடித்து விடும், எல்லா விதமான கெட்ட செயல்பாடுகள், கெட்ட எண்ணங்கள் தான் நம்மிடத்தில் தோன்றும். அது வேண்டுமானாலும் வெளிப்பக்கத்திலே வெளிரங்கத்திலே நமக்கு மிகப்பெரிய ஒரு மாளிகை ஏற்படுத்தி தந்தாலும் அதன் மூலம் வியாபாரம் செய்து நாம் பெறக்கூடிய அந்த வருமானங்கள் எல்லாமே நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் முழுமையாக அழிந்து போய்விடும். இன்னும் சொல்ல போனால் நம்மையும் அழைத்துக் கொண்டு அழிவில் கொண்டு போய் அது சேர்த்துவிடும். என்றைக்குமே ஹராமான முறையில் வரக்கூடிய அனைத்துமே இந்த உலகத்தில் அழியக்கூடியது என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஹராமான விஷயத்தில் சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு வருமானம் நமக்கு நிரந்தரமானது கிடையாது. அது இந்த உலகத்தில் நமக்கு இழிவை தரும், நாளை மறுமையிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான இடத்தை நமக்கு பெற்று தந்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் இதில் முக்கியமாக இதில் கவனம் எடுத்துக்கொண்டு அந்த ஹராமான வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், ஹலாலான வியாபாரத்தை நீங்கள் தொடங்குங்கள். அதில் தான் உங்களுடைய கரத்தில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த ஒரு பரக்கத்தை தான் நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும், அந்த ஒரு தான் நம்முடைய உயிரை காப்பாற்றும். அந்த ஒரு பரக்கத்து தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றும். அந்த ஒரு பரக்கத்தின் மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த உதவிதான் நாளை மறுமையில் உங்களுடைய கைப்பிடித்துக் கொண்டு உங்களை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் செல்லும், அது கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஹராமான விஷயங்களை நாம் தவிர்த்து கொண்டு ஹலாலான விஷயத்தையே நாம் எடுத்து உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அந்த வகையிலே நம்முடைய வீடுகளில் அல்லாஹ் தஆலா நூறு என்னும் பிரகாசத்தை உண்டாக்கி அருள் புரிவானாக. நம்முடைய உள்ளத்திலும் அல்லாஹ் தஆலா நூறு என்னும் பிரகாசத்தை உண்டாக்கி அருள் புரிவானாக. ஹலாலான விஷயங்களில் நாம் பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஹராமை ஹராமாகவே நினைத்து அதை முழுமையாக தவிர்த்து கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக, தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதுபோன்று நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மகாம் மஹ்மூதிலே நின்று ஷஃபாஅத்துல் உதுமா என்று சொல்லப்படுகின்ற மகத்தான சிபாரிசுக்குரிய பாக்கியத்தை பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான கரத்திலிருந்து ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து நீர் பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நாவை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய இறுதி வாழ்க்கையினுடைய அந்த கட்டத்தில் நம்முடைய நாவிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோம் அதன்படி வாழ்நாள் முழுவதிலும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.